ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் சொல்றேன். அமைச்சர் பொன்முடிக்கு சொத்துக்கு அதிகமான சேர்த்த வழக்கில் chennai உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் அவருக்கும் ஒரு துணையாருக்கும் தண்டனை வழங்கியது. அது யார் வழங்கினார்கள் தெரியுமா? விழுப்புரம் மாவட்ட மக்களே யோசிக்க பார்க்கலாம். நமது குலதெய்வம் திரௌபதி அம்மன் கோவிலை பூட்டினார். நமது திரௌபதி அம்மன் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் உருவத்தில் வந்து அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வைத்துள்ளார். கேபினட் மீட்டிங்கில் 10.5க்கு டிஸ்கஷன் வருது. இந்த உடையார் பொன்முடியார் என்னன்றாரு, நோங்கிறார், கொடுக்கூடாது, வன்னியுடைய எதிரி நம்முடைய சிங்கம் வீரபாண்டியார் இருந்தா நடந்திருக்குமா? டேய் பொன்முடி வாய் மூடு, டேய் வாய் மூடுன்னு சொல்லியிருப்பாரு. அன்னைக்கே கையெழுத்து வாங்கியிருப்பாரு. யோசிங்க. அடுத்தது ஜனவரி 22 உலக வரலாற்றில் பொன்னேட்டில் பதிக்கப்பட வேண்டிய நாள். ராமபிரான் யார் தெரியுமில்ல? நம்முடைய ராமபிரான் நம்முடைய குல தெய்வம். சத்திரிய வம்சத்தில் பிறந்தவர், சத்திரிய வம்சத்தில் பிறந்தவர். அவருக்கு அயோத்தியில் என்ன கும்பாபிஷேகம் நடக்குது. அது நம்ம வன்னிய அத்தனை பேர்த்துக்கும் காலர் தூக்கி விடணும், பெருமை. சத்திரியன் தான் படையை ஆண்டவன், படையை ஆட்சி. அந்த சத்திரியருக்கு நமது குல தெய்வத்திற்கு அன்று கும்பாபிஷேகம் நடக்குது. அனைத்து சான்றோர்களும் இங்கே வந்திருக்காங்க அத்தனை பேரும் நம்ம சொந்தங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி அன்னைக்கு வந்து 22ஆம் தேதி அவர்கள் வீட்டில் அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எதுக்காக நாம சாமி கும்பிட்றோம்? நம்ம குலதெய்வம் எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னொரு பெருமை, அயோத்திக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சுமார் 500-லிருந்து 1000 குடும்பம் இருக்குது. அத்தனை பேர் சத்திரியர். 500 ஆண்டுகளாக அவனுடைய தலைப்பாகம் செருப்பு அணியில. எதுக்காக? ராம கோயில் இடித்த நாளிலிருந்து 500 ஆண்டுகளாக எத்தனை தலைமுறை, 10ல இருந்து 15 தலைமுறை இருந்திருக்கும். இதுவரைக்கும் இப்பதான் அணிகிறாங்க. அந்த பெருமை யாருக்கு தெரியும்? சத்திரியர்கள். இப்ப வந்து எங்களுடைய அடுத்த இலக்கு சேலத்தில் ஒரு 10 கோடி ரூபா அளவில் கல்யாண மண்டபம் கட்டுறோம். 4-4.5 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ரீ கோச்சிங் சென்டர். அந்த ஃப்ரீ கோச்சிங் சென்டரை ஓப்பன் பண்ணி அதில் ஒரு 10 பேர் யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் வாங்கினாதான் நம்மளுடைய லட்சியம் நிறைவேறும். சும்மா நம்ம ஒண்ணுமே இல்லை. இந்த 10.5 ரீச் ஆனா நம்மளை யாரும் பிடிக்க முடியாது. இந்த 7.5 கொடுத்த பெருமை நம்ம நீதியரசர் எனது ஒருவருக்கு சேரும். இந்த 7.5ல யார் பெனிஃபிட் ஆகுறாங்க? நம்ம மக்கள் தான், கிராமப்புற மக்கள் தான், பெரும்பாலும் நம்ம மக்கள் தான் அரசு பள்ளியில் படிக்கிறீங்க. ஏற்கனவே திருமண மண்டபத்திற்கு முன்பு 60 லட்ச ரூபாய் செலவில் வன்னிய மகாராஜன் சிலை வந்து வைக்கிறதுக்காக தலைவர் நாங்கள்லாம் முடிவு எடுத்திருந்தோம். இப்போ சகோதரர் கூறிய உடனே நம்முடைய தலைவர், எங்களுடைய தலைவர், அவர் சிலை அருகே நம்முடைய யாரு ரிஷி அர்த்தநாரீஸ்வர வர்மா அவருடைய சிலையை வைப்பதற்கு முடிவு செய்து விட்டார். செய்து விடுவோம், நீங்கள் அனைவரும் வரலாம், இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே மணிக்கணக்கில் பேசுகிறவங்க, சாதாரண ஆளும் கிடையாது. அதுக்கு வந்து இந்த மண்டபத்தை கட்டி முடிச்சிட்டோமா உலக அளவில் இருக்கிற சத்திரம் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு, யூபி சிஎம் யார் தெரியுமா? யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத் யாரு? சத்திரியர், தெரிஞ்சுங்க. Central defence minister Rajnath Singh சத்திரியர். அத்தனை பேரையும் கூட்டு வந்து 2 நாள் 3 நாளைக்கு மாநாடு நடத்தி ஒரு ஒருத்தரையும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேச வைக்கிறோம். இப்போ எனக்கு முன்னால் பேசுகிறவங்கெல்லாம் சீக்கிரம் முடிச்சிங்க, டைம் ஆயிடுச்சு. என்ன இந்த விழாவில் கலந்துக்கிட்டு இது ஒரு உரையாற்றுறதுக்கு நான் அதை கலந்துட்டதுக்கு நான் பெரும் பாக்கியம் அடைகிறேன். இந்த வன்னியர்களை சத்திரனா பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன். நல்லா பார்த்துங்க, எல்லாம் கிடையாது. படையாட்சின்னா யாரு? எல்லாருக்கும் உதவி செய்கிறவன். அதுதான் வந்து வரலாறு. நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.